திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
வணக்கம். தமிழக உழவர் இயக்கத்தின் நிறுவனர் தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம் நிறுவனர் தலைவர், இந்திய உழவர் மற்றும் உழைப்பாளர் கட்சி தலைவராக அனைத்து மக்களாலும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், விவசாயிகளின் வாழ்வுரிமை போராளி, விவசாயிகளின் போராட்ட முறைகளை நெறிப்படுத்தி முதன்மைப்படுத்தியவர்களுள் முக்கியமானவர், ஒரு தன்னலமற்ற தமிழ்நில விவசாய போராளி சி. நாராயணசாமி நாயுடு. யார் இவர்? இவர் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் வையம்பாளையம் என்னும் கிராமத்தில் 6/2/1925 சின்னம்மா நாயுடு அரங்கநாயகி என்ற தம்பதிக்கு மகனாக பிறந்தார். பிறந்த 40 நாட்களிலே தன் தாயை இழந்தார். கோவையில் உள்ள ஒரு யூனியன் பள்ளியிலையும் கோவை இடிகரை உயர்நிலைப் பள்ளியிலும் தன் பள்ளி படிப்பை முடித்தார். திருமண வாழ்விற்கு பிறகு விவசாயத்தில் ஈடுபட்ட நாராயணசாமி ஒரு விவசாயியாக வாழ்வது மிகப்பெரிய போராட்டம் என்பதை உணர்ந்தார். அப்போதைய 1950களில் அப்போதைய அரசு மின்சாரத்துறையில் ஏற்பட்ட நிர்வாக சீர்கேட்டினாலும் தமிழக அரசின் தொழில்துறைக்கு ஆதரவான நடவடிக்கையாலும் விவசாயிகளுக்கு வழங்கிய 16 மணி நேர மின்சாரத்தை 4 மணி நேரமாக குறைத்து அறிவித்தது. இதற்கு எதிராக நாராயணசாமி கோவை மாவட்ட விவசாயிகளை ஒன்று திரட்டி கோவை மாவட்ட ஆட்சியரிடத்தும் மின்துறை அமைச்சரையும் சந்தித்து பயிர்கள் தண்ணீர் பாய்ச்ச வழியின்றி வாடுவதை கண்டித்தும் விவசாயிகள் படும் வேதனைகள் குறித்தும் எடுத்துரைத்து அதை மீண்டும் 16 மணி நேரமாக பெற்றுத்தந்தார். இதுவே இவர் நடத்திய முதல் போராட்டமாகும். தனது குடும்பத்தில் தனது தந்தையின் மரணம், மனைவியின் மரணம் என அடுத்தடுத்த பொருளாதார இழப்பு, பல பிரச்சனைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு விவசாயிகளை ஒருங்கிணைக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். 1970களில் அப்போதைய அரசு விவசாயிகளுக்கு வழங்கிய மின் கட்டணத்தை ஒரு யூனிட்டுக்கு 8 பைசாவிலிருந்து 10 பைசாவாக உயர்த்தி அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவை ஜில்லா விவசாயிகளை ஒன்று திரட்டி மே 9 மாட்டு வண்டிகளிலும் டிராக்டர்களிலும் போராட்டம் அறிவித்தார். மே 15 அரசு அலுவலகங்கள் முற்றுகை, மே 19 பந்த் நடத்துவது என திட்டங்களை வகுத்து போராட்டங்களை அறிவித்தார். அரசுகள் ஒடுக்குமுறையையும் அடக்குமுறையும் ஏவி 3 உயிர்களை பலி வாங்கியது. அதன் நீட்சியாக அந்த 10 பைசாவிலிருந்து 9 பைசா, 1 பைசா குறைத்து 9 பைசாவாக அறிவித்தது. இந்த போராட்டத்தின் வடுக்கள் ஆறும் முன்பே மீண்டும் 9 பைசாவிலிருந்து 12 பைசாவாக உயர்த்தி அறிவித்தது. 1972 மார்ச்சில் 12 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அதை 15/3/1972 கெடு விதித்து அதுக்குள் விவசாயிகள் நிறைவேற்றி தருமாறு கோரிக்கை விடுத்தார்கள். அரசு செவிசாய்க்கவில்லை. மே 9 மீண்டும் போராட்டம் தொடங்கியது. 2/6/1972, 4/6/1972 2 நாட்கள் நகரத்தார் நுகரும் காய்கறிகளை நிறுத்தி வைத்து போராட்டம் நடத்தினார்கள். இதன் மூலம் அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்ப்பதே தன் நோக்கம் அவர்கள் நோக்கமாக இருந்தது. அரசாங்கம் அடிபணியவில்லை. விவசாயிகள் சிறைபிடிக்கப்பட்டனர், கொடுமைப்படுத்தப்பட்டனர். திருப்பி போராட்டம் மாட்டு வண்டிகள், டிராக்டர்கள் கோவை ஜில்லாவை ஸ்தம்பிக்க வைத்தது. அதன் விளைவாக 1902 ஜூலை 13 நாராயணசாமி நாயுடு தலைமையில் அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. ஜூலை 19 ஒரு ஒப்பந்தம், விவசாயிகளுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டது. இதன் விளைவாக அந்த மின்கட்டணம் ரத்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. சிறையில் இருந்த விவசாயிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த போராட்டத்தின் மூலமாக நாடறிந்த தலைவராக இவர் மாறிப்போனார். தனது புத்தி கூர்மை, வாதத்திறமை, சமயோசித பண்பு அரசுக்கு எதிராக விவசாயிகளை ஒன்று திரட்டியது. இதன் காரணமாக நாடு முழுவதும் சுற்றி வந்து பல்வேறு மாநாடுகளை நடத்தினார். 13/11/1973 தமிழக விவசாயிகள் சங்கம் என்ற சங்கத்தை நிறுவி அதன் தலைவராக செயல்பட்டார். 1982 மீண்டும் அரசு மின்கட்டண வசூல் வேட்டையை தொடங்கியது. வாக்காளர்களில் பெரும்பான்மையோர் விவசாயிகள் என்பதை உணர்ந்த நாயுடு 1982 மே 20 அனைத்து விவசாயிகளையும் ஒன்று திரட்டி இந்திய உழவர் மற்றும் உழைப்பாளர் கட்சி என்ற பெயரில் ஒரு கட்சியை தொடங்கினார். 7/7/1982 தொடங்கினார். அப்போது செப்டம்பர் 1982 செப்டம்பர் பெரியகுளம் நடந்த நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் அந்த கட்சி போட்டியிட்டது. 1984 நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. ஆனால் அனைத்து இடங்களிலும் தோல்வி அடைந்தது. 1967 கோவை வட்ட உழவர் இயக்கம், 1968 கோவை மாவட்ட உழவர் இயக்கம், 1970 தமிழக உழவர் இயக்கம், 1970லிருந்து 80 வரைக்கும் பல்வேறு கருத்தரங்குகள், நிகழ்ச்சிகள், கூட்டங்கள், மாநாடுகள் விவசாயிகளை ஒன்று திரட்டி அரசுக்கு எதிராக பல போராட்டங்களை முன்னெடுத்தவர். 1980க்கு அப்புறம் இந்தியாவில் இந்திய விவசாயிகளை ஒன்று திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டார். கர்நாடகத்தில் கிருஷ்ணசாமியையும், ஆந்திராவில் சங்கர் ரெட்டியையும், மராத்தியத்தில் திகாப் ஜோஷியையும், உத்தரப்பிரதேசத்தில் நஞ்சுண்டசாமி பல தலைவர்களை சந்தித்து உழவர் இயக்கங்கள் அமைக்க தூண்டினார். இதன் விளைவாக இந்தியா முழுவதும் உழவர் இயக்கங்கள் அமைக்கப்பட்டன. விவசாயிகளின் மத்தியில் இவ்வளவு பெரிய பாதிப்பை ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்திய நாயுடு 24/12/1984 ஒரு கோவில்பட்டியில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசிவிட்டு ஓய்வெடுக்கும்போது மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார். ஆனால் அவருக்கு அரசுக்கு அவர் வைத்த 12 அம்ச கோரிக்கைகள் அப்படியே கிடந்தன. 1989ஆம் ஆண்டு தமிழக அரசு அவருடைய கோரிக்கைகளில் 4 மட்டும் நிறைவேற்றியது. அதாவது வேளாணுக்கான உழவுக்கான மின்சாரம் இலவசமாக வழங்கப்பட வேண்டும், கடன் கட்ட முடியாத நிலையில் உள்ள விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், வேளாண்மையை ஒரு தொழிலாக அங்கீகரிக்க வேண்டும், வேளாண் உற்பத்தி பொருளுக்கான குறைந்தபட்ச விலையை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற 12 அம்ச கோரிக்கைகளை 4 அம்ச கோரிக்கைகளை மட்டும் 1989ஆம் ஆண்டு அரசு நிறைவேற்றி ஆணை பிறப்பித்தது. பின் அவர் பிறந்த வையம்பாளையம் என்னும் கிராமத்தில் அவருக்கு சி. நாராயணசாமி நாயுடு பெயரில் மணிமண்டபம் அமைத்தது. அதற்கு பிறகு திருந்திய நெல் சாகுபடியில் அதிக மகசூல் விளைச்சல் காமிக்கும் விவசாயிக்கு சி. நாராயணசாமி நாயுடு பெயரில் சிறந்த நெல் உற்பத்தி திறனுக்கான விருது வழங்கப்படும் என அரசு அறிவித்தது. இருந்தாலும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து தன் வாழ்வை இருளாக்கி விவசாயிகளின் வாழ்க்கையை வெளிச்சமாக்கி அந்த தன்னலமற்ற தியாகிகளின் தியாகத்தை நினைவு கூறுவோம், போற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஐயா நாராயணசாமி நாயுடுக்கு வீர வணக்கம்.
ஐயா நாராயணசாமி நாயுடுக்கு வீர வணக்கம்.
விவசாய சங்கங்களின் முதல் தலைவன்,
விவசாய சங்கங்களின் முதல் தலைவர்,
விவசாய சங்கங்களின் முதல் தலைவன்
முதல் தலைவர்
நாராயணசாமி நாயுடு ஐயாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.